அஜிதாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாக்கா. போன பிள்ளை இன்னும் காணல பாருங்க. என்ன பிரச்சனை ஆச்சோ என்னமோ. வருத்தப்படாத லட்சுமி, ஒரு பிரச்சனை ஆயிருக்காது. அரவிந்த் தானே போயிருக்கான், கண்டிப்பா அவன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு தான் வருவான். நீ சும்மா அதையும் இதையும் நினைச்சிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. பயமா இருக்குக்கா. ச்சே, எல்லாம் நம்ம வீட்டுக்கு இருக்கனால வந்தது தானேக்கா. அவருக புத்தி நமக்கு தெரியும். குடிச்சா ஒண்ணு பேசுவாரு, குடிச்சலன்னா இன்னொன்னு பேசுவாரு. புதுசா வந்த பிள்ளைக்கும் தெரியாது, அவ குடும்பத்துக்கும் தெரியாது இல்லையம்மா, புரிஞ்சுப்பாங்க. வருவா வருவா, நீ சும்மா இரு.
ஆமா லட்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் என்ன பண்ண போறாவ? அவங்க அப்பா பிரிச்சு வச்சுதான் என்ன பண்ண போறாரு சொல்லுங்க. அதனால மூளை அனுப்பிதான் வைப்பாரு. நீங்க மனசை போட்டு குழப்பாம இருங்க.
ஏம்மா.
மக்களே, அஜிதா எங்கம்மா? வெளியே நிக்க, உள்ள கூட்டிட்டு வா. அஜிதா எங்க மக்களே? போன இடத்துல ஏதாவது பிரச்சனை ஆச்சா எப்படி? அஜிதா எங்க?
வாங்கிட்ட தாண்டே கேட்டுட்டு இருக்கியாவ, வாயை திறந்து பதில சொல்லு.
ம் அஜிதாவா வீட்டுல விடலம்மா.
எனக்கு அப்பவே தெரியும், அவ அப்பா அவ்வளவு கோவத்துலதான் அஜிதாவை கூட்டிட்டு போனா. அவ போகும்போது அத்தை அத்தைன்னு சத்தமே போட்டுட்டு போனா.
இருக்கட்டும்மா, அஜிதா ரெண்டு நாள் அவங்க அம்மா வீட்டுல போய் நிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ரெண்டு நாள் கழிச்சு கொண்டு விடுவாவ. இல்லைன்னா நானே போய் கூட்டிட்டு வரேன், போதுமா?
என்ன மக்களே, ரொம்ப சண்டையா இதெல்லாம் போட்டிருந்தா என்ன?
சண்டை எல்லாம் எதுவும் இல்ல அத்தை. அவங்க அப்பா ரெண்டு நாள் இங்க நிக்கட்டு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ரெண்டு நாள் கழிச்சு விட்டுருவாங்க.
உண்மையதான் சொல்றியா இல்ல அம்மை மனசு வருத்தப்படும் சொல்லிட்டு அம்மிட்ட மறைக்கிறியா மக்களே?
நான் எல்லாம் எதுவும் மறைக்கலம்மா. அதான் சொல்றாங்க இல்ல ரெண்டு நாள்ல விடலானே, வருவா. நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க.
சரி, அதான் ரெண்டு நாள்ல வருவா இல்லையா? சும்மா இருங்க, எல்லாரும் அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணாதுங்க. அரவிந்த், வாழ்க்கையில சண்டை கிண்டை எல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை கொஞ்சம் சுவாரஸ்யமா போகும். அது போகல நம்மளும் போனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வாழ்க்கை என்ன ஒரு பக்கமா இழுத்துட்டு இல்லையாக்கா போகுது, என்ன பண்ண?
அது ஒரு பக்கம் இழுக்குதுன்னா நம்மளும் ஒரு பக்கம் இழுத்து ஸ்ட்ராங்கா பிடிச்சு வைக்கணும்டே. அப்பதான் பேலன்ஸ் பண்ணி வைக்க முடியும். இல்லைன்னா பாரு, ம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் எல்லாம் என் மாமியார்ட்ட வாங்கி திட்டு சூறு சூறுன்னு உள்ளவன அந்த வீட்டில் இருக்கவே மாட்டான். ஆனா என்ன பாரு, ஜாலியா எடுத்துக்கிட்டு திரியே.
உனக்கு சூடு சொரணா இல்ல நீ
எப்பா யாருமா நீங்களா? ஏன்னா பாருங்கக்கா, இன்னும் ரெண்டு நாளையில நம்ம அஜிதாவும் அரவிந்தும் சேரலன்னா பாருங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அவளே கஷ்டத்துல இருக்கியா.
எக்கா அவியலே சோகமா இருக்கியாவ, கொஞ்ச நேரம் சிரிக்க வைக்கலாம். நானும் அதே இதை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சும்மா இருங்க.
ஏம்மா, நீ எனக்கு எந்த ஆறுதலும் சொல்ல வேண்டாம். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இருந்தாலே போதும்.
ஆமா நல்லா சொல்லுவிய. ம் ம் நானும் சோகத்துல இருக்கியாவளையா ஆறுதல் சொல்லலான்னு பார்த்தா இப்படி சொல்றிய. இப்ப மட்டும் இந்த இடத்துல வசந்தி அக்கா இருக்கணும், என்ன கேட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன கேட்டிருப்பா?
அதான் பிரச்சனை பிரச்சனை எல்லாம் முடிஞ்சேக்கா, ஏதாவது கோயில் உள்ள அன்னதானம் பொடியாவலான்னு பாருங்க, போய் சாப்பிட்டுட்டு வருவோன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, கண்டிப்பா வசந்தி இருந்தா சொல்லிருப்பா.
எப்படியோம்மா ஒரு வழியா உங்களை சிரிக்க வச்சுட்டேன். சரி, நான் இன்னைக்கு கிளம்பியக்கா, சும்மா அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க.
சரி சின்ன பொண்ணு.
எம்மா எந்த பிரச்சனையும் இல்ல. அஜிதானே ரெண்டு நாளையில வீட்டுக்கு வந்துருவா. நீங்க சும்மா வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. ராணியத்தை கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு வாங்கனம்மா.
ம் சரி மக்களே. அக்கா, அவன் நல்லா தைரியமா தான் இருக்கான். அப்ப பிரச்சனை ஒன்றும் இல்ல பத்தியலா? ஆமா லட்சுமி, நம்ம தான் தேவையில்லாம பயந்துகிட்டு இருந்தோம். அவன் போய் சாதுவாதான் பேசிட்டு வந்திருப்பான். நீ கொஞ்ச நேரம் நிம்மதியா இரு, சரியா? ம் சரிக்கா. என்னென்ன இழுவ, எழும்புவா எழும்புவான்னு பார்த்தா இப்படி கிடந்து உறங்கிட்டு கிடக்கியா? என்ன பண்ண நம்ம? ஆத்திரம் ஆத்திரமா வருதுக்கா. ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கியா. பசியிலேயே கொன்னுருவாளோ என்னமோ. ம் கண்டிப்பா இப்ப நம்ம பசியிலேயே மேல போயிரும் தான் நினைக்கேன். நன்றி கெட்டவா, வாங்கி தானே நன்றியாவது இருக்கா? எப்படி கிடந்து உறங்கியானி பாரு. ஏக்கா, பசியில சாவிய முன்னாடி அத்தான்னு ஃபோன் பண்ணுங்க. இவளை எழுப்பி பிரயோஜனம் இல்ல. அத்தான் தானே மத்தியானம் பிரியாணி வாங்கிட்டு வருவாவ. ஃபோன் அடிங்கக்கா. ஆமா, கதை கதைன்னு இருந்தாலே நீ காரியத்துல கண்ணாயிரு. அத்தான் பிரியாணி வாங்கிட்டு வருவா அத்தான். அப்படிதானேக்கா அவ சொல்லிக்கிட்டு போனா. அவகிட்ட ஆடாம என்கிட்ட ஆடுறிய? வாரா. என்ன நீ போர் அடிக்குதுன்னா டிவி பார்க்க வேண்டியதுதானே? வந்த நேரத்துல இருந்து இங்கேயே இருக்கிறீங்க. வாங்க டிவி பார்க்கலாம். அது இல்ல ரேவதி, வயிறு பசியா இருக்குல்ல, அதான் இவங்க ஏதாவது வராங்களா ஏதாவது வாங்கிட்டு வராங்களான்னு பாத்துட்டு இருக்கோம். ம் ஆமா பாத்தீங்களா அண்ணி, எனக்கே காலையில சாப்பிட்ட பிறகு கூட இப்ப வயிறு பசிக்குது. ம் எப்ப வாங்கிட்டு வருவான் அண்ணே? அண்ணன்ட்ட வாங்கிட்டு வர சொன்னா இல்லையா? உன் அண்ணன்ட்ட நீ ஏன் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? கால் பண்ண அண்ணி, அண்ணன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். ம் வயிறு பசியா வேற இருக்கே, என்ன பண்ணலாம்? எதுக்கு அத்தை வரதர வெயிட் பண்ணிட்டு பேசாம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோமா? இழுவ, என்ன என்ன திடீர்னு? எக்கா ஹோட்டல்ல போய் நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தின்னும். கடைசியா கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடலாம். அவ பில் கட்டிட்டு வருவா. எப்படி ஐடியா? சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். ஆமா ரேவதி, உமா சொன்ன மாதிரி நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துடலாமா? ஓ ஓகே அண்ணி, உங்க விருப்பம் தான் என் விருப்பம். ஹோட்டல் போயிடலாம். ஓகே சரி ரேவதி, அப்புறம் சட்டு புட்டு நீ ரெடியாவு. நாங்களும் ரெடி ஆயிட்டு வந்துரியோம். ஹோட்டல்ல போய் மத்தியானம் சாப்பாடு நீட்டா முடிச்சிட்டு வந்துடலாம். எப்படி? சூப்பர் அண்ணி, அதுக்கு தான் உங்களை மாதிரி ரெண்டு பேரும் வேணுங்கிறது. சிரிப்ப பாரு சிரிப்ப. நீ இழுவ, ஹோட்டலுக்கு போறோம், பிரியாணி சிக்கனு மட்டனு வறுத்தது பொரிச்சது பறக்கியது இறுக்கியது ஊறியது எதுனாலும் வாங்கியோம். ம் வாங்கியோம். பில்ல அவ தலையில கட்டியோம். சூப்பர்னு இழுவ. இவ்வளோ நாளையில இப்பதான் இப்படி ஒரு ஐடியா, நல்ல ஐடியா கொடுத்துருக்கானா. வா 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 வாங்கக்கா, அத்தான் வாங்கிட்டு வர முன்னாடி சட்டு புட்டுன்னு கிளம்பிரும். ம் அதுதான் சரி, வா. பாவம் இவிய என்ன கையோட கூட்டிட்டு போலான்னு ஆசையா வந்தவ, அப்ப வேற இப்படி பேசிட்டாவ. கஷ்டத்திலேயே போனவ, என்ன பண்றவன் கூட தெரியலையே. ம் அத்தையெல்லாம் கண்டிப்பா என்ன ரொம்பவே மிஸ் பண்ணுவாவ.
பாவம் போல இருக்கியா. அந்த நேரத்துல இருந்தே அக்கா டல்லா தான் இருக்கா. ம் அவ இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறத சந்தோஷப்படியா. ஏக்கா. ம் சொல்லு. ஆண்டி வந்த நேரத்துல இருந்தே டல்லாவே இருக்கா. உனக்கு அங்கதான் போகணும்னா அப்பாட்ட பேசிட்டு போக வேண்டியதானே? அப்பா ரொம்ப கோவத்துல இருக்கும்போது எப்படிலாம் நான் போய் பேசுறது? வேணா அப்பா கிட்ட நான் பேசி பார்க்கட்டா? வேண்டாம் அஜய், அப்பா கிட்ட இப்ப இதை பத்தி கேட்டாலே கோவப்பட தான் செய்யாங்க. ரெண்டு நாள் ஃப்ரீயா விட்டு பார்ப்போம், அப்பா அப்பாவுக்கே மனசு மாறதான் செய்யும். நீ ஏன்டி அங்க நடந்த பிரச்சனை எதுவுமே வீட்டுல சொல்லல? அது உன் மேல உள்ள தப்பு தானே? ஏய், அங்க உள்ள பிரச்சனை இங்க சொல்லி ஏற்கனவே வீட்டுல பிரச்சனையா இருக்கு, திரும்ப உங்களை கஷ்டப்படுத்தணும்னே சொல்றிய. அதனால தான் நான் எதுவுமே சொல்லல. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாவ்ளாக்கா? இல்ல அஜய். நீ வேணா அத்தாங்கிட்ட ஒரு வாட்டி பேசி பாக்குறியா? அதான் போனெல்லாம் அப்பா வாங்கிட்டு போயிட்டாவ, என்ன பண்றது? உனக்கு ஃபோன் தானே வேணாம், நானே எடுத்துட்டு வரேன், வந்து உன்கிட்ட கொடுக்குறேன். நீ அத்தாங்கிட்ட பேசு, அப்போ உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். சரி அஜய், ஃபோன் மட்டும் எடுத்துட்டு வாயா.
அஜிதாமா.
ம் அப்பா.
என்ன மக்களே, சாப்பிட்டியா?
இல்லப்பா, இனிதான் சாப்பிடணும்.
அக்காளும் தம்பியும் சேர்ந்து என்ன பிளான் போடுறீங்க?
இல்லப்பா, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். நீங்க சாப்பிட்டாச்சாப்பா?
இல்ல மக்களே, கொஞ்ச நேரம் ஆகட்டு, சேர்ந்தே சாப்பிடலாம்.
ம் சரிப்பா.
அப்பாடா, என் பிள்ளை இங்க வந்த பிறகுதான் சிரிச்சுட்டே இருக்கியா. இப்பதான் அவள முகத்துல சிரிப்பே பார்க்க முடியுது. அவ சந்தோஷம் தான் என் சந்தோஷம்.
நீ ஏண்டி அப்பா கிட்ட உன் கஷ்டத்தை மறைச்சு சிரிச்சிட்டு பேசிய? நான் சிரிக்கலன்னா அப்பா உடஞ்சு போயிடுவார்ல, அதனாலதான். போ அஜய், ஃபோன் ஏதாவது எடுத்துட்டு வாயா போ. சரி இங்கேயே இரு, ஃபோன் எடுத்துட்டு வரேன். ம் ம் சரி, சீக்கிரமா எடுத்துட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.